சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் இப்போ பதிவுகள் என்ன பதிவு பார்த்தேன் பா பார்க்க போகிறீங்கன்னா, நம்ம காளி நம்ம காளியினுடைய மூல மந்திரம், அதாவது காளியை வைத்து முக்காலத்தையும் தெள்ளத் தெளிவாக சொல்லக்கூடிய அருள்வாக்கு சொல்லக்கூடிய ஒரு மந்திரத்தை, அந்த எந்திரத்தை நம்ம பதிவு பார்க்க போகிறோம். இந்த எந்திரங்கள் பாருங்கள். இந்த எந்திரத்தை ஒரு நல்ல நாள் பார்த்து, ஒரு பௌர்ணமி அல்லது ஒரு அமாவாசை நாள் என்று அல்லது வளர்பிறை அன்று ஒரு நல்ல நாட்கள் பார்த்து ஒரு செப்பு எந்திரங்கள் வாங்கி கொள்ளுங்க. வாங்கி கொண்டு அதுபோல் அந்த உங்களுடைய குலதெய்வம், அந்த உபாசனை கணபதி இவங்ககிட்டெல்லாம் ஒரு அனுமதி பெற்று இந்த நல்ல ஓரைகளை பார்த்து அந்த எந்திரங்களை நல்லா சித்தி செய்து விட்டு நீங்கள் இந்த முறைப்படி நான் கொடுத்துருக்கிற அச்சரத்தை அந்த செப்பு எந்திரத்தில் நீங்கள் வரையணும். வரைஞ்சிட்டு வரையும் போல் அந்த கணபதி மூல மந்திரமோ அல்லது அந்த காளியினுடைய நினச்சிக்கிட்டே அந்த வரைஞ்சிட்டு அதை முறைப்படி சித்தி செய்யக்கூடிய அந்த சாபங்கள் போக்கக்கூடிய அது உயிர் கொடுக்கக்கூடிய மந்திரங்கள் இருக்குது. அது இது யார் இது உபாசனைகள் இந்த காளி முக்காலத்தையும் தெள்ள தெளிவாக சொல்லக்கூடிய அருள்வாக்கு சொல்லக்கூடிய உபாசனை நீங்கள் எடுக்க போகிற நபர்கள், நீங்கள் இது முறைப்படி நான் செய்ய போகிறேன் அப்படிங்கிற நபர்கள் என்னிடம் தனி வாட்ஸ்அப்பில் வந்து இந்த எந்திரங்கள் எப்படி நம்ம உயிர் கொடுக்கணும், இந்த எந்திரங்களுக்கு எப்படி சாபங்கள்லாம் போக்கணும் அப்படிங்கிற விவரம் உங்களுக்கு தெள்ள தெளிவாக நம்ம தரப்படும். ஏன்னா இது ஒரு பொதுப்பாடியான ஒரு விஷயத்தை நம்ம யூடியூப்பில் பதிவு செய்கிறோம். அப்படிங்கும் போதில் இது வந்து தெளிவாக அனைத்து விஷயங்களும் ஓப்பனாக நம்ம பதிவு செய்ய இயலாது. அதனால் விருப்பம் உள்ளவர்கள், சில உபாசனை எடுத்தவங்க, சில இயற்கையாகவே இந்த உபாசனை எடுத்து அந்த இறைசக்தி பெற்றவங்க தாராளமாக இந்த காளியுடைய முக்காலத்தையும் தெள்ள தெளிவாக அருள்வாக்கு சொல்லக்கூடிய மந்திரத்தை நீங்கள் செப்பு எந்திரத்தில் வரைந்து நீங்கள் டைரக்டாக நீங்கள் இந்த மந்திரங்களை சித்தி செய்யலாம். ஒரு நாற்பத்தி எட்டு நாள் சபரிமலைக்கு மாலை போட்டால் நீங்கள் எப்படி இருப்பீங்களோ அந்த அளவுக்கு பத்தியமாக இருந்து கடைபிடித்து இந்த உபாசனையை நீங்கள் செய்து முடித்து விட்டுட்டிங்கன்னா இந்த காளி வந்து உங்களுக்கு முக்காலத்தையும் தெள்ள தெளிவாங்க அருள்வாக்கு சொல்லுவாங்க. அதாவது எப்படி அருள்வாக்கு சொல்லுவாங்கன்னா, ஒவ்வொருத்தங்களை போல் நேரடியாக வந்து காட்சியளிப்பாங்க அப்படின்லாம் இல்லை. நீங்கள் சொல்லும் வாக்கு முக்காலமும் தெள்ள தெளிவாக இருக்கும். நீங்கள் யாருக்கு என்ன பிரச்சனைக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிறத உங்களை முன்னாடி நீங்கள் அவங்க நெத்தி புருவத்தை பார்த்து நீங்கள் பார்த்து உட்கார்ந்தாலே அவங்களுடைய பிரச்சனைகள் முக்காலமும் உங்களுக்கு கண்ணில் தெள்ள தெளிவாக தெரியும். இவருக்கு என்ன பிரச்சனை தான் இருக்குது அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக சொல்லிடுவீங்க. அதனால் தேவைப்படுபவர்கள் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. சிவாய.